வணக்கம் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்திகள் கடலூர் மாவட்டத்தில் புதிய காவல்துறை கண்காணிப்பாளர் பதவியேற்பு கடலூர் மாவட்டத்தின் புதிய காவல்துறை கண்காணிப்பாளராக திரு ஜெயக்குமார் ஐ பி எஸ் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் முன்னதாக கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த திரு ராஜாராம் ஐ பி எஸ் பணியிட மாற்றம் காரணமாக தஞ்சாவூர் மாவட்ட கண்காணிப்பாளராக பணிமாற்றம் செய்யப்பட்டார் இந்நிலையில் திருவாரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த எஸ் ஜெயக்குமார் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார் முன்னதாக மாவட்ட காவல்துறையின் மரியாதை கொண்ட காவல்துறை கண்காணிப்பாளரை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கோடீஸ்வரன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார் அதனைத் தொடர்ந்து துணை கண்காணிப்பாளர்கள் ரூபன்குமார் செல்வி சாமியா டி ஜே லாமேக் விஜயகுமார் ராஜா பாலகிருஷ்ணன் சபீபுல்லா மோகன் ராமதாஸ் தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் செந்தில் விநாயகம் உதவி ஆய்வாளர் முகமது நிஷார் ராஜா மற்றும் காவலர்கள் வாழ்த்து தெரிவித்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த புதிதாக பதவியேற்றுள்ள மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் கடலூர் மாவட்டத்தில் போதைப் பழக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் பொதுமக்கள் தங்களது பாதிப்புகளையும் தெரிவிக்கலாம் குறைகளையும் கீழ்கண்ட தொலைபேசி எண் ஏழு எட்டு நான்கு ஐந்து நான்கு ஐந்து எட்டு ஐந்து ஏழு ஐந்து என்ற தொலைபேசி எண்ணில் எப்போது வேண்டுமானாலும் அழைத்து கூறலாம் உடனடியாக தீர்வு காணப்படும் என கூறியுள்ளார் தமிழ்நாடு த்ரீ செய்திக்காக கடலூரிலிருந்து செய்தியாளர் சி கே ராஜன் கடலூர் மாவட்டத்திற்கு புதிய காவல் கண்காணிப்பாளராக இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறேன் இருக்கிறேன் கடலூர் மாவட்டம் எனக்கு புதிதானது அல்ல இதற்கு முன் நான் விழுப்புரம் மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாளராக மூன்று வருடத்துக்கு மேல் பணிபுரியும் பொழுது இது இன்சார்ஜாக அடிக்கடி இந்த கடலூர் மாவட்டத்தில் பணிபுரிந்திருக்கிறேன் அதனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றது எனக்கு நன்றாக தெரியும் அதனால் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பதில் முழு கவனம் செலுத்தப்படும் அதுபோல் குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கப்படும் நடந்தால் உடனடியாக அதை கண்டுபிடிக்க கண்டிப்பாக முயற்சி எடுக்கப்படும் சிசிடிவி கேமராக்கள் இல்லாத பகுதியில் வந்து சிசிடிவி கேமராக்கள் நிறவுவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் அதுபோல் இந்த போதைப் பொருட்கள் கஞ்சா கூலிப்பு குட்கா போன்ற பொருட்களை அறவே ஒழிக்க கண்டிப்பாக பாடுபடுவோம் அதை விற்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அதுபோல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பாலியல் குற்றமாக இருக்கட்டும் எந்த வகையான குற்றங்களாக இருந்தாலும் அந்த குற்றவாளிகள் மீது கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் வந்து இந்த பள்ளி கல்லூரிகளில் வந்து போதை பழக்கத்துக்கு சம்பந்தமாக அவர்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த ஒரு திட்டம் இருக்கிறது அதையும் செயல்படுத்துவோம் என்ற இந்த தருணத்தை கூறிக்கொள்கிறேன் அதுபோல் பப்ளிக்கு டைம் வந்து என்னை வந்து பார்க்கலாம் நாள்தோறும் பனிரெண்டரை பனி டுவெல் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி நான் ஆஃபீஸில் அவைலபிளாக இருந்தேன்னா அவங்க பார்க்குறேன் ஈவன் விடுமுறை நாட்களிலும் நான் இங்கே இருந்தேனா அவங்க வந்து என்னை வந்து தாராளமாக பார்க்கலாம் என்னுடைய பர்சனல் நம்பர் எனத்திங் ஏதாவது கூற பப்ளிக்கோ யார் வேண்டாலும் கூற விரும்புனாங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ அல்லது வந்து ஃபோன் மூலமாக தகவல் செய்யலாம் அவங்க நம்பர் வந்து செவன் எயிட் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் எயிட் ஃபைவ் செவன் ஃபைவ் ரிப்பீட் பண்ணுறேன் செவன் எயிட் ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் எயிட் ஃபைவ் செவன் ஃபைவ் நன்றி கண்டிப்பாக நாம் காவல்துறை துணைத் தலைவரை போய் பார்ப்பேன் அண்டு காவல்துறை தலைவரையும் போய் பார்ப்போம் பார்க்கும்போது கண்டிப்பாக எந்தெந்த காவல் நிலையத்துக்கு இல்லையோ அந்த நிலையங்களுக்கு இமீடியட்டாக ஆய்வாளர் போடுறதுக்கு ஏற்பாடு கண்டிப்பாக